நமஸ்காரம். சேலம் மாவட்டம் பனைமரத்துப்பட்டி கிராமம் ஸ்ரீ கிருஷ்ணா Gho Samrakshana Trust மூலியமாக நடத்தப்பட்டு வரும் கோஷாலை. நமது கோஷாலையில் வயதான, உடல் ஊனமுற்ற, மடிவற்றிய, கறவை நின்ற மற்றும் கைவிடப்பட்ட கோக்கள் சுமார் இரநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட கோக்கள் மிகவும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கோக்களுக்கு தற்பொழுது கடுமையான பசுந்தீவன தட்டுப்பாடுகள் ஏற்பட்டு உள்ளது. மழை பெய்திருந்தாலும் தற்பொழுது உடனடியாக பசுந்தீவனம் கிடைப்பது என்பது மிகவும் சிரமமாக உள்ளது. நாள் ஒன்றிற்கு சுமார் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை பசும் தீவனத்திற்கு செலவிடப்பட வேண்டியுள்ளது. எனவே கைங்கரியபரர்கள் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கிடுமாறு கோக்களின் சார்பாகவும் கோசாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு உள்ள கோக்கள் யாவும் மருத்துவ உதவியுடன் மட்டுமே தங்களின் வாழ்நாளை கழித்து வருகின்றது என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தகவல்களுக்கு நமது கோசாலையின் வலைதள பக்கத்தினை பார்வையிடவும், கோசாலையை நேரில் பார்வையிடவும் இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு மிகுந்த மழைக்காலங்களில் மிகுந்த சேறும் சகதியுமாக சிரமமாக இருக்கும். எனவே இவற்றிற்கு நாம் நுரம்பு மண் கொட்டி இந்த பள்ளத்தினை சரி செய்து மேடேற்ற வேண்டிய சூழலும் உள்ளது. அதோடு மட்டுமின்றி நமது கோஷாலையில் இன்னும் பல்வேறு திரு திருப்பணிகள் நிறை அதோடு மட்டுமின்றி நமது கோஷாலையில் இன்னும் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற உள்ளதால் கைங்கரியபரர்கள் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்குமாறு கோக்களின் சார்பாகவும் கோஷாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். நன்றி.